எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மேஷராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே குரு பகவான் நவம்பர் பதினொன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறும்போது உச்ச குருவாக இருந்து கடகராசியில அவர் வக்ரம் பெறுகிறார். அதை பற்றி மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை தருவார், அல்லது மேஷராசி அன்பர்களினுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில ஒருவேளை உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே குரு பகவானும் வக்ரமாக இருக்கிறார், அந்த ஜாதகத்திலும் இருக்கிறார் என்றால் மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்துவார். இல்லை என்றாலும் கூட சிறப்புகளை தரக்கூடிய அமைப்பு. பெரும்பாலும் குரு பகவான் பல நன்மைகளை அள்ளி தருவார். ஆனால் குரு பகவான் இருக்கும் இடத்துல சில சோதனை சங்கடத்தை தந்து சில படிப்பினைகளை தந்து விடுவார். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்பதுதான் உண்மை. உச்ச குரு வக்ரம் அடையும் போது சில நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவான் மேஷராசியை பொறுத்தவரை ஒன்பதாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி. பாக்கியத்தையும் குரு பகவான் தான் தருவார், விரய மோட்சத்தையும் குரு பகவான் தான் தருவார். ஆகையினால நல்ல ஒரு ஆலோசனைப்படி செல்லும் போது எந்த நிலையிலும் வெற்றி பெறலாம் என்பது இந்த மேஷராசிக்காரர்களுக்கான பொதுவான ஒரு கணிப்பு. மேஷராசி என்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாது. உங்களுடைய ராசி மேஷம் அல்லது லக்ன மேஷமாக இருந்தால் இந்த பதிவு பொருந்தி வரும். அல்லது ராசி மேஷம், பிறவி ஜாதகத்திலே சந்திரன் மேஷத்திலே இருக்கிறார், லக்னம் எதுவாக இருந்தாலும் கூட பொருந்தி வரும்படியாக இந்த பதிவை தருகின்றேன். இந்த பதிவில் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்துல வக்ரம் பெறுகிறார். ஆகையினால் வாகனம், உங்களுடைய வீடு, இதுல ஏதேனும் ஒரு மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்ஸ், பராமரிப்பு செலவு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். அதை நீங்கள் உரிய நேரத்திலே செய்ய தவறி இருந்தீர்கள் என்றால் அது செய்தாக வேண்டிய விஷயம். இவையெல்லாம் எப்போதுமே ஒரு பராமரிப்பிலே இருக்க வேண்டும். இல்லை என்றால் பாழ்பட்டு போகக்கூடிய அமைப்பு. இதை உணர்த்தக்கூடிய அமைப்பு. இப்போது சில தடை, சில தாமதங்கள் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் எப்போதுமே நல்ல விஷயத்தை நோக்கி இருக்க வேண்டும். பல முயற்சிகள் இருந்தாலும் கூட சில விஷயத்தில பின்தங்கி இருந்தாலும் முன்னேற்றம் என்பது உண்டு. அன்பு நேயர்களே, புனித புனரமைப்பு என்றால் இதுவரை எதையெல்லாம் இழந்தீர்களோ அதை கட்டமைக்க இந்த காலத்தை பயன்படுத்துங்கள்.
உங்களுடைய கனவுகள் நிச்சயமாக மெய்ப்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். கனவு காண்பது என்பது என்ன? நடக்கக்கூடிய விஷயங்களை கனவு காண்பதுதான் கனவாக இருக்கும். அது மட்டுமல்ல, அமானுஷ்ய விஷயங்களை கூட கனவிலே கண்டு சாதிக்கக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவான் தருவார். இந்த குரு பகவான் ஒரு வினோதம் என்னவென்றால், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஓரிடத்திலே அவர் அந்த சரியான பயண கதி என்பது இருக்காது. அதாவது பயண வேகம், கதி என்றால் வேகம், வேகமாக செல்வார், அதிசார குருவாக இருப்பார். சட்டென்று பின்னோக்கி வருவார். ஒரு வாகனத்தின் பின்தொடர்ந்து நீங்கள் செல்லும் போது அது உங்களை முன் தொடர்ந்து செல்கிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது உங்கள் முன்னே சென்று கொண்டிருக்கிறது. திடீரென்று நிறுத்தி பின்னால் வந்தால் சற்று திக்குமுக்காடு செய்யக்கூடிய விஷயம் என்பது இருக்கத்தான் செய்யும். அதற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளவில்லை என்றால் சில நேரத்தில் இடர்பாடுகள் வந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் உச்ச வக்ர குருவாக இருக்கிறார். இந்த உச்ச வக்ர குருவாக இருப்பவர் டிசம்பர் ஐந்திலே அந்த வக்ரகதியிலேயே ஒரு ராசியில் வீழ்ச்சி அடைகிறார். அதாவது பின்னோக்கி வந்து மிதுன ராசிக்கு வருகின்றார். ஆறாம், அதாவது மிதுன ராசிக்கு வருவது என்பது காலபுருஷத்திலே மூன்றாம் இடம். ஆகையினால் தகவல் தொடர்பு, உறவு முறை, உங்களோடு இளையவர்கள், இவர்களோடு எப்படிப்பட்ட அணுகுமுறை, அதை ஒரு மறுசீரமைப்பு, உறவு முறைகளுக்குள் ஒரு மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்றால் அதை கட்டமைக்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே சீரமைத்து சரி செய்யாத உறவுகள் அல்லது உங்களுக்கு வேண்டும் என்ற உறவுகளை சரி செய்து வேண்டாம் என்ற உறவுகளை விட்டுவிட்டீர்கள் என்றால் அது மேலும் ஒரு பன்னிரண்டு ஆண்டு காலத்திற்கு பயன் தருவதாக இருக்கும். அதனால் சரியான உறவு முறைகளிலே எந்த விஷயத்தை மேற்கொள்ள வேண்டும், உறவுகளை பலப்படுத்தி விட்டு கொடுத்தாவது எப்படியாவது பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டுமா, இல்லை என்றால் விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை என்பதற்கு மாறாக விட்டு கொடுத்தாலும் கூட கெட்டு போவோம் என்ற நிலை இருந்தால் இப்போது அந்த சமயோஜித சிந்தனை பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். மேலும் ஒரு ரகசியம் சொல்லி இருப்பதற்கு, மற்றவர்கள் சொல்லி இருப்பதற்கு வாய்ப்பு சற்று குறைவு. என்னவென்றால், இந்த காலகட்டம் முழுக்க இந்த குரு பகவானானவர் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வக்ர வக்ர நிவர்த்தி என்பது பதினொன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத காலங்களிலே சந்திரனுடைய அடிப்படையிலே பார்க்கும்போது மனதை சிந்தை தெளிவோடு உங்களுடைய நலம் விரும்பிகளிடம் ஆலோசனை கேட்காமல் செய்யப்படக்கூடிய விஷயங்களிலே தடுமாற்றம் இருக்க செய்யும். அதிலே கவனமாக இருங்கள்.
வெற்றியின் ரகசியம் என்பது என்ன? ரகசியமாக ஒரு விஷயத்தை செய்து வெற்றி பெறுவது மட்டுமல்ல, எது செய்தால் வெற்றி கிடைக்கும் என்றால் இதுதான் ஓபன் சீக்ரெட். ஆலோசனை, நல்ல ஆலோசனையை பெற்று சிந்தை தடுமாறாமல் சற்று பொறுமையாக இருந்து ஒரு விஷயத்தை செய்வது என்பது வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை தரும். இந்த உச்ச குரு வக்ரம் பெறும்போது குடும்ப உறவுகளிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்யும் போது வெற்றி பெற முடியும். மன போராட்டங்கள் என்பது நிச்சயமாக நீங்கும். பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டத்திலே பேசி தீர்த்து கொண்டீர்கள் என்றால் வாழ்நாள் முழுவதும் இனிமை இருக்கும். பேசாமல் இருந்து, அதாவது ஏதோ ஒரு வம்பு இருக்கிறது, வழக்கு இருக்கிறது என்றால் அந்த எதுவுமே வாழ்க்கையிலே ஒரு எதிர்நிலை என்பது நிரந்தரம் அல்ல. ஆகையினால் எதிர்நிலைகளை கூட சரியான முறையில பேசி தீர்த்துக் கொள்ளலாம். எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்து விடாது. ஆகையினால் தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது என்பதுதான் மிக முக்கியம். இதை உங்களுக்கு இந்த உச்ச வக்ர குரு உணர்த்துவார். மன குழப்பத்தை நான்காம் இடம், அதாவது காலபுருஷத்தின் நான்காம் இடமான அந்த கடக ராசியிலே உச்சம் பெற்று வக்ரம் பெறக்கூடிய குரு சில சிந்தை தடுமாற்றங்களை தர அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒன்றை மிகப்பெரிய அளவிற்கு கட்டி அமைத்து விடுவோம் என்று நினைப்பீர்கள். ஆனால் அங்கு ஒரு சிறு ஆலோசனை பெறாமல் செய்யும் போது அதிலே தடுமாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உணர்வு பூர்வமான விஷயங்களை சீர் செய்து கொள்வதற்கு இது ஏற்ற காலம். பிரிந்து இதுவரை பிரிந்திருக்கிறது ஒரு உறவு, பயன் தரக்கூடிய உறவு, பயன் தந்த உறவு என்றால் அது பன்னிரண்டு ஆண்டு காலத்திற்கு முன்பு அப்படி ஒரு பிரிவு ஏற்பட்டிருந்தால் அது திடீரென்று இணைந்து இப்போது இனிமையை தரக்கூடிய அமைப்பை இந்த காலம் தரும். அக வாழ்க்கை, அதாவது சொந்த வாழ்க்கை, அக வாழ்க்கை என்பது இந்த காதல் வாழ்க்கை, பிரிந்த காதல் ஒன்றிணைவது, வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய முரண்பாடுகள் களைவது, இவையெல்லாம் இப்போது சீர் செய்வதற்கு ஏற்ற நேரமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பேச்சு திறன், பேச்சையே தொழிலாக கொண்டிருப்பவர்களுக்கு கூட வெற்றியை தருவதற்கான அல்லது எது தவறு என்று உணர்ந்து அதை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை தரும். அது மட்டுமல்லாமல் டிப்ளமசி என்று சொல்வார்கள். ஒரு இரண்டு நாடுகளுக்கிடையே பேச்சுவார்த்தை, ஒரு பக்கம் சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள், ஆனால் பேச்சுவார்த்தையிலே பேச்சுவார்த்தை என்ற அந்த விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். ஆகையினாலே அப்படி சண்டையை தீர்க்க சண்டை நடந்து கொண்டு இருக்கும் போது அது பேச்சுவார்த்தை, ஒரு டிப்ளமசி, அது ஒரு அனுபவபூர்வமாக அறிவுபூர்வமாக பேசி நடக்கக்கூடிய விஷயங்களை விட்டு கொடுத்து, எல்லாவற்றையும் விட்டு கொடுத்தல்ல, ஏதோ ஒன்றை விட்டு கொடுத்து வாழ்க்கை நிலைகளை சந்தோஷம் கெட்டு போகாமல் வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பையும் இந்த கிரகநிலை தரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் எதுவாக இருந்தாலும் இன்ஃபர்மேஷன், அது உண்மையா பொய்யா என்று அலசி ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இப்போது இந்த ராகு குருவோடு தொடர்பு பெறக்கூடிய காலமும் இருக்கிறது. இதுல சனி பகவான் குருவோடு தொடர்பு பெறக்கூடிய அந்த காலமும் இருக்கிறது. இது போன்ற காலகட்டங்களில் ஏதோ ஒன்று பிரம்மாண்டமாக தோன்றும், ஆனால் பிரம்மாண்டமாக இருக்காது. எப்படி சினிமாக்களில் மிகப்பெரிய ஒரு கோட்டை கொத்தளம் போல் ஒரு செட் அமைத்து விடுவார்கள், பார்ப்பதற்கு உண்மை போன்று இருக்கும். ஆனால் அந்த ஒரு மில்லி மீட்டர் தாண்டி சென்றால் ஒன்றும் இருக்காது. அந்த மில்லி மீட்டரை நாம் தன்று சென்று தாண்டி பார்க்க போவதில்லை சினிமாவிலே. ஆனால் வாழ்க்கையில அப்படி இல்லை. கட்டப்படக்கூடியது கோட்டைகளாக இல்லை என்றாலும் கூட, குடிசையாக இருந்தாலும் கூட, தாண்டினாலும் நிம்மதி இருக்க வேண்டும், உள் இருந்தாலும் நிம்மதி இருக்க வேண்டும். அப்படி ஒரு தகவலை காணக்கூடிய விஷயத்தை சரிபார்த்து நீங்கள் செயல்படுத்த வேண்டிய காலமாக இருக்கும். அரைகுறை விஷயங்களிலிருந்து தெளிவு பெற்று வெளிவரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் தரும். ஆகினாலே சரியான திட்டம், சரியான மனநிலை, சீர்கெட்ட உறவுகளை சீர் செய்யக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, நீண்ட நெடுநாட்களாக ஒன்று நோய் இருக்கிறது அல்லது பேச்சிலே ஏதேனும் சரியாக பேச தெரியவில்லை, ஏதோ நமக்கு ஒரு விஷயம் பிடிபடவில்லை, தர்க்கம் அதாவது ஆர்குமெண்ட் சரியாக வைக்க தெரியவில்லை என்றால் இப்போது அதை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல ஒரு குருவினுடைய ஆலோசனையோடு செய்யக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில்நுட்பங்கள் அறிந்து கொள்வதற்கு ஏற்ற காலமாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது என்ன? நீர் சார்ந்த விஷயங்கள் கவனம். அதே அதே போன்று காற்று, புயல், மழை போன்ற அமைப்புகளிலே சீற்றம் தரக்கூடிய அமைப்புகள் இருந்தால் அது சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த வேலை, அது சார்ந்த நிலத்திலே குடியிருக்கிறீர்கள் என்றால் கவனத்தோடு இருப்பது இந்த காலகட்டத்திலே முக்கியமாக இருக்கும். தவிர்க்க வேண்டியது பொதுவில்லை என்றால் மற்றவர்களை பற்றி தெரிந்த விஷயத்தையோ தெரியாத விஷயத்தையோ புறம் பேசுவது, தவறுகளிலிருந்து சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலிருந்து முற்றிலும் அகன்றிருப்பது, சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு கூடி அணுகும் போது உங்களுடைய விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சமுதாயத்தோடு சற்று அனுசரித்து செல்லக்கூடிய மனப்பாங்கு என்பது நிச்சயம் தரும். மனப்போராட்டங்கள், அதீத இச்சை, காமம் இவற்றிலிருந்து வெளிவருவது வெற்றிக்கான வழி. தொழில்நுட்பங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும், தவறாக பயன்படுத்தினால் தண்டனை. மருந்து போன்ற விஷயங்கள்ல நிச்சயமாக இதுவரை சரியான சீரான மருத்துவம் கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கும். அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் அல்லது நீரிலே சாகசங்கள் இவற்றிலிருந்து தவிர்த்திருப்பது நல்லது. மேஷராசி அன்பர்கள், பொருளாதார விஷயத்துல நீங்கள் லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே சமயத்துல ஏதேனும் ஒரு பேராசை அல்லது ஒரு அவசரம் சார்ந்து அல்லது ஒரு போட்டி மனப்பான்மையில ஏதேனும் ஒரு செலவு செய்கிறீர்கள்.
என்றால் அது வீண் செலவாக மாறி ஒரு நஷ்டத்தை தந்துவிடக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. ஆகையினால பதினொன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சற்று கவனம். குறிப்பாக உங்களுடைய வாகனங்கள், வீடு விஷயங்களில ஏதேனும் முதலீடு செய்வதாக இருந்தாலும் கூட சற்று கூடுதல் கவனத்தோடு செய்ய வேண்டும். உங்களுடைய அந்த சுயம், அதாவது உங்களுடைய பர்சனல் இதை பொறுத்தவரை வாழ்க்கை துணையோடு அல்லது காதல் துணையோடு அல்லது நட்புகளோடு ஏதேனும் ஒரு சிறு சலசலப்பு அல்லது ஏதேனும் ஒரு முரண்பாடு ஏற்பட்டால், அதாவது லேக் ஆஃப் ட்ரஸ்ட், நம்பிக்கையின்மை என்ற சூழ்நிலை ஏற்பட்டால் அதை சீர் செய்வதற்கு இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அதேபோல் உடல்நலத்தை பொறுத்தவரை கண், காது, மூக்கு, தொண்டை, பல், முகம், முகம் இருக்கக்கூடிய முகத்திலே இருக்கக்கூடிய உறுப்புகள் இவற்றில் ஏதேனும் சிறு பிரச்சனை என்றால் உடனடியாக சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு என்னவோ அந்த வாய்ப்பை உடனடியாக பயன்படுத்தி அந்த விஷயத்தை சீர் செய்து கொள்ள வேண்டும். சரி, வக்கரகுரு கெடுதல் செய்வாரா என்றால் அப்படி அல்ல. இந்த நேரம் என்பது, இந்த பிரபஞ்சம் என்பது உங்களுக்கு கற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய நம்பிக்கை என்று ஒன்று இருக்கும். ஏதோ ஒன்றின் மீது நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயத்திலே நம்பிக்கையோடு இருப்பீர்கள். அந்த நம்பிக்கை சரியானதா அல்லது சரியில்லாத ஒன்றா, அதிலிருந்து எப்படி மாறுவது, இல்லை என்றால் எந்த விஷயத்தை சீர் செய்து மாற்றிக்கொள்வது என்று இந்த விஷயம் என்பது கட்டமைக்கும். இதே சமகாலத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனியின் துவக்கமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கம் பெற்றிருந்தவர் நேர்கதிக்கு மாறக்கூடிய அமைப்பும் இருபத்தி எட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கும். ஆகையினால் ஒரு பேலன்ஸ் அப்ரோச், ஒரு சமநிலையில உங்களுடைய மனநிலையை வைத்திருக்க வேண்டும். போக்கஸ், எதை சார்ந்து வேலை செய்ய வேண்டும் என்றால் சுய பரிசோதனை செய்து மிகப்பெரிய முடிவுகளை எடுக்கும் போது தன்னிச்சையாக எடுக்காமல் சரியான ஆலோசனை, தேவையான முடிவுகளை மட்டும் எடுப்பது. அதோடு கூட ஆன்மீகத்திலே ஓரளவிற்கு நாட்டம், ஏதேனும் ஹோமங்கள் இவையெல்லாம் நடக்கிறது என்றால் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களிலே நடக்கக்கூடிய குரு கிரக சாந்தி ஹோமம் போன்றவை நடக்கிறது என்றால் அங்கு சென்று நீங்கள் கலந்து கொள்ளலாம். வெற்றிக்கான வழி ரகசியம் என்னவென்றால் ஓவர் கான்பிடன்ஸ் அல்லது அரகன்ஸ், முரட்டுத்தனமாக ஒன்றை செயல்படுத்துவது என்று இருக்கக்கூடாது. அதீத நம்பிக்கையோடு, நம்பிக்கை என்பது இருந்தால்தான் வாழ்க்கை. ஆனால் ஓவர் கான்பிடன்ஸ் என்பது இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்திலே தோல்வி என்றால் மறு முறை அதை எப்படி செய்து வெற்றி பெறுவது என்று பார்க்க வேண்டும். ஆகையினால் பொருளாதார விஷயத்தில எந்த விதமான புதிய ஒரு விஷயத்தில் முதலீடு செய்யும் போது மிகப்பெரிய பணத்தை போடுவது என்பது தவிர்ப்பது நல்லது. அதேபோல் ஸ்பிரிச்சுவல் திங்கிங், ஆன்மீக வழியிலே, ஆன்மீகம் சார்ந்த சிந்தனையில திடீரென்று ஏதோ ஒன்று செய்தால் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் என்று யாரோ சொன்னார்கள் என்று உங்களால் இயலாத பணத்தை போட்டு ஒரு பக்தி சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய தனத்தை எல்லாம் போட்டு செலவு செய்வதும் கூட தவறாகத்தான் அமையும். லட்ச ரூபாய் செலவு செய்து ஒரு ஹோமம் செய்தால் பல கோடி கிடைக்கும் என்றால் அப்படி அல்ல. கொடுக்கக்கூடிய தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் என்று சொல்வார்கள். உங்களுடைய கடமைகளை பொறுமையோடு செய்தீர்கள் என்றால் வெற்றி கிடைக்கும். பெரும்பாலும் உச்ச வக்கர குரு பகவான் நான்கு வக்கரகதியிலேயே மூன்றாம் இடத்திற்கும் வரும்போது சற்று சில தடை தாமதங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், இருந்தாலும் வெற்றி. ஆனால் இதுல நல்லது என்னவென்றால் நான்காம் இடத்திலே குரு பகவான் வக்கரம் பெறும் போது நவம்பர் மாதத்தில் இப்போ நவம்பர் மாதம் பொறுத்தவரை ஒரு மன போராட்டம் இருந்தால் அது தீரும். பெற்றோர்களோடு இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயம் இப்போது தீரும். பெற்றோர்களோட மனக்கசப்பு இருந்தால் தீரும். அதே போல் மூன்றாம் இடத்திற்கு வக்கரகதியாக இருந்து வக்கர நிவர்த்தி என்பது மார்ச் மாதம் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வக்கரகதியிலே இருப்பார். இப்போது உங்களுடைய போக்கஸ் எதை பற்றி சிந்தனை ஆழ்ந்து இருக்க வேண்டும் என்றால் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், தகவல் தொடர்பு விஷயங்களிலே சீராக புனரமைத்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற பயணங்கள், சிறுதூர பயணங்கள், அலைச்சல்கள் இவற்றையெல்லாம் தவிர்த்து எது தேவையோ அந்த பயணங்களை மட்டும் செய்ய வேண்டும். தேவையில்லாத உல்லாச சுற்றுலாக்கள் குடும்பத்தாரோடோ அல்லது உறவினர்களோடோ அல்லது நட்புகளை சேர்த்து கொண்டு செய்வது இவற்றையெல்லாம் தவிர்ப்பது, அல்லது எதை சீர் செய்ய வேண்டுமோ அதை சீர் செய்வதற்கான முயற்சி எடுப்பது, இதையெல்லாம் இந்த காலகட்டத்திலே பயன்படுத்திக் கொள்வது என்பது இந்த பதினொன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு வக்ர காலங்கள் மாயங்களை செய்யக்கூடிய வெற்றிக்கான அமைப்புகளை தரும். கனவுகள் மேம்படும். உங்களுடைய நீண்ட கால திட்டங்கள் எவையோ அவையெல்லாம் இப்போது சீர்படுத்த பாருங்கள். அது நிச்சயமாக வெற்றியை தரும். ஒழுக்கம், எந்த விதமான விஷயத்திலும் ஒரு முறைப்படி செய்வது, அதுதான் ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின். மற்றவர்கள் போற்றும்படியாக செய்வது. கல்வி மாணவர்கள் என்றால் அல்லது எது எந்த தொழிலில் இருந்தாலும் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எப்படி நல்ல முறையில் கற் ஒரு விஷயத்தை கற்று தேர்ந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் குரோத், அதாவது ஒரு நல்ல வழியிலே ஒரு முன்னேற்றம் என்பது இருக்க வேண்டும் என்பதை பற்றி அந்த சிந்தனைத்தான் இருக்க வேண்டும். மனக்குழப்பங்கள் இருந்தால் பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்பது, இவையெல்லாம் இனிமையை தரும். தெய்வ பக்தியோடு இல்லத்திலே உங்களுடைய அன்றாட கடமைகளை செய்யும் போது தினந்தோறும் அதிகாலையில் எழுந்தவுடன் முருகனை வழிபட்டு செயல்களை செய்யும் போது கூடுதல் வெற்றிக்கான வாய்ப்பு. அதனோடு கூட உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்பது மேலும் சிறப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். எனது அன்பு நேயர்களே, மேஷராசி என்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். யூடியூபில் மொழியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் தந்திருக்கிறார்கள். ஆகையினாலே உங்களுடைய பதிவு நான் தரக்கூடிய தமிழில்தான், இந்த Bapu's Scientific Astrology சேனலில் தமிழில் தான் பதிவுகளை தருகின்றேன். ஆகையினால் இந்த தமிழ் பதிவுகளை ஒரிஜினல் வாய்ஸ் என்று நீங்கள் செலக்ட் செய்யும் போது செட்டிங்ஸில் சென்று ஆடியோ ட்ராக்கிலே தமிழ் ஒரிஜினல் என்று செலக்ட் செய்தால் தமிழிலே கேட்கும், இல்லை என்றால் ஆங்கிலத்திலே கேட்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு என்பது இன்றியமையாதது. நன்றி.